Hi friends, வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பருப்பு வச்சு ஒரு அருமையான ஒரு குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த குழம்போட சப்பாத்தி வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதத்தோடவும் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பாசிப்பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சுக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போது தண்ணியை நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு சேர்த்து அரைக்கிறதுக்கு முன்னாடி இது கூட காரத்துக்கு ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்து அரைச்சிக்கலாம். பாசிப்பருப்பை ரொம்ப கெட்டியாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் லூஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சுட்டு போடும்போது சீக்கிரமாக ஊறி வந்துடும். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி கூட நம்ம சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுட்டு சாப்பிட குழம்புல போடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை. லைட்டாக அந்த கை வச்சு பார்க்கும்போது நர நரன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இப்போ இது கூட ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் ஒரு பச்சை மிளகாய் போதும். இப்போ பொடியாக கட் பண்ண ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, மாவு வந்து இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நம்ம சுட்டு சேர்க்கும் போது ரொம்ப கல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் லூஸாகவே நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு பிசைஞ்சு பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கு. இதில் சின்ன சின்னதாக நம்ம உருட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி போட்டுடலாம். கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கரெக்டான உருண்டை கிடைக்காது, கொஞ்சம் கோணல் மாணலாக தான் வரும். இப்போ எண்ணெயில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி போட்டுடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் லைட்டாக நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம திருப்பி திருப்பி போட்டுடலாம். நார்மலாக நம்ம பகோடாலாம் சுடுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் நம்ம சுட்டு எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறணும். உள்ளே வந்து மாவு வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் நம்ம ஓரளவுக்கு ஃப்ளேம் வச்சு நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லைனா வெளியில் கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவு வேகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா செவந்ததுக்கப்புறமா இதை நான் வெளியில் எடுத்துக்கிறேன்.
இப்போ நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. வெளியிலையும் நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு, உள்ளேயும் நல்லா மாவு வெந்திருக்கு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லா போண்டாவையும் வெளியில் எடுத்தாச்சு. மீதி இருக்கிற போண்டாவையும் நான் எண்ணெயில் போட்டு இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ 2 பேட்சையும் நம்ம எல்லா உருண்டையும் பொரித்து எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா வெளியில் கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே டீ கூட கூட வச்சு சாப்பிட்லாம், இல்லை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழம்பாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சதும் இது கூட 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம பகோடா சுட்டோம்ல அந்த எண்ணெயே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் கடுகு. இப்போ இது கூட 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா விழுதாக நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காய விழுதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். வெங்காய விழுதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட 2 தக்காளி பழத்தை நான் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி விழுதாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், நல்ல ஒரு கலர் கிடைக்கும் குழம்பு. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகப்பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மசாலா கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரணும். வதங்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் தயிரை வந்து அப்படியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா திக்காக நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தயிர் எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம உருண்டை போடும்போது நல்லா ஊறி ஓரளவுக்கு திக்காகி வந்துடும். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம சுட்டு வச்சுருக்க உருண்டையை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஊறி வரும்போது குழம்பு நல்லா கெட்டியாகி வந்துடும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். ஊறி வரப்போ நம்மளுக்கு கெட்டியான குழம்பு கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரி கொதிக்கும் போது அடுப்பை வந்து நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு சுட்டு வச்சுருக்க உருண்டையை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உருண்டை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை அப்படியே மேலே போல் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். உருண்டை எல்லாம் நல்லா ஊறி சாஃப்டாகி வந்துடும். இப்போ நான் மண் சட்டியில் செஞ்சதுனால அது அப்படியே உங்களுக்கு கொதிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அடுப்பு நான் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூடு இருக்கும்ல மண் சட்டியில். இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உருண்டையில் வந்து குழம்பு எல்லாமே நல்லா இழுத்துருக்கு. அதனால் குழம்போட அளவும் பாருங்கள் நல்லா கம்மியாகி வந்திருக்கு. உருண்டை எல்லாமே நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறி வந்திருக்கு. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தியோட சாதத்தோடலாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி சாதத்தோடு தான் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Take care, bye friends.